ஹாலிடேஸ் நாளே அது நம்ம GT ஹாலிடேஸ் தான் GT ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் 1 டிராவல் பிராண்ட் ஓபிஎஸ் ஏன் இந்த முடிவை எடுத்தார் என தெரியவில்லை பிரதமர் மோடியை சந்திக்க வேண்டும் என பன்னீர் செல்வம் கேட்கவில்லை கேட்டிருந்தால் நான் ஏற்பாடு செய்து கொடுத்திருப்பேன் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார் ஏற்கனவே நான் ஃபோனில் வேற பேசியிருந்தேன் ஆனால் அவங்க என்ன முடிவு எடுத்தாங்கங்கிறது தெரியல ஆனால் அன்னைக்கு அப்போ வெளியே போகிறதாக ஒரு அறிவிப்பு வந்திருக்கு சார் தன்மான கட்சியில எனக்கு தன்மானம் ரொம்ப முக்கியம் சட்டமன்றத்தில் சந்திக்கும் போது சரி நான் ஏற்கனவே போன்லயே நான் உங்கள்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறேன் அவங்களுடைய சொந்த பிரச்சனை அல்லது வேற எதுவும் பிரச்சனையாங்கிறது எனக்கு தெரியல இல்ல தொடர்ந்து மோடி அவர்கள் வந்து ரெண்டு முறை வந்து சந்திக்க நேரம் ஒதுக்கி தரல அப்படின்ற ஒரு வருத்தில தான் ஓபிஎஸ் அணிமாறம்

திரு டி தினகரன் அவர்களிடம் நான் பேசியிருக்கிறேன் முடிவு எடுத்தாரு அவங்கள்ட்ட கேட்கணும் இல்ல நீங்க என்ன இருக்கும் ஏன்னா உங்களுக்கு கூட்டணிக்கு பலவீனம் வேண்டும் எப்படி அவர் வெளியே போறதுன்னு என்ன கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்லி இருந்தேன் அவங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பது அதுக்கு நான் கருத்து சொல்லணும் எதுக்காக சந்திச்சாங்கன்னு எனக்கு தெரியல அவங்க எதுவும் அறிக்கை வெளியிட்டு இருக்காங்களா ஏதாவது சந்திச்சிருக்காங்க அவர் எதுவும் நடக்கலாம்னு மட்டும் சொல்றாரு வெளியே வந்து இல்ல அவர் வேற எதுக்கும் சந்திச்சிருக்கலாம் இல்லையா தொகுதி பிரச்சனைக்காகவும் சந்திச்சிருக்கலாம் அல்லது சொந்த பிரச்சனைக்காகவும் சந்திச்சிருக்கலாம் அது அவர் வெளியிட்ட பிறகுதான் அந்த கருத்து சொல்ல முடியும் வெளியேறி போனதுக்கு அப்புறம் அவரை மீட் பண்றது இப்ப முதலமைச்சர் முதலமைச்சர் நாங்க கூட சந்திக்கலாம் என்னுடைய பிரச்சனைகளுக்காக சந்திக்கலாம் அது கட்சி வேறு சந்திப்பு என்பது வேறு அறிவிப்பு அதாவது என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு சேர்ந்திருக்காரா இல்லையாங்கிறதெல்லாம் கொஞ்சம் கருத்து சொன்னாதான் நம்முடைய கருத்து சொல்ல முடியும்